Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா கிறிஸ்பியாக ஈஸியான முறையில் பட்டன் தட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி சின்னதாக ஒரு குக்கரில் இந்த டேபிள் ஸ்பூனால் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு முறை அலசி எடுத்துக்கலாம். இது வந்து அரை கிலோ மாவுக்கு உண்டான அளவு தான் சொல்லியிருக்கேன் நான். இது வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணியில் அலசிட்டு திரும்பவும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அது கூட ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு குக்கரை மூடி 5 விசில் வரட்டும். விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது நான் வந்து அரை கிலோ பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தொட்டால் சூடாக இருக்கணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கலாம். இது வந்து வீட்லேயே அரைச்ச காஞ்ச பச்சரிசி மாவு தான். நீங்கள் கடையில் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். எதுவாக இருந்தாலுமே நீங்கள் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது வந்து லைட்டாக சூடாகணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்படி தொட்டு பார்த்தா நல்லா சூடாக இருக்கணும். இப்போ வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். தட்டில் மாற்றிட்டு லைட்டாக ஆற வச்சுருங்க. ரொம்ப மாவு ரொம்ப சூடாக இருக்கும், அதனால் லைட்டாக ஆறட்டும். இப்போ வந்து பருப்பு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். வெந்ததுக்கப்புறமா இதில் ஒரு மேஷரனோ இல்லை மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா சூடாக இருக்கும் போதே மசிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மசிச்சிடும். ரொம்ப சாஃப்டாக மசிக்கணும்னு அவசியம் இல்லை. 1-2 பருப்பு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது தட்டு வடையில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது. இந்த அளவுக்கு மசிச்சா போதும். இப்போ வந்து இதை நம்ம ஏற்கனவே ஆற வச்சுருந்த மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 1 டீஸ்பூன் சீரகம். நான் வந்து சின்ன டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். இந்த டீஸ்பூனால் 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் எள்ளு, ஒரு 5-6 பல் பூண்டு வந்து இஞ்சி துருவல் இந்த மாதிரி சின்ன சின்ன துருவி அதையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். இது கூட நல்லா பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் வந்து ஏற்கனவே கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிருக்கு. இந்த எண்ணெயை ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து மாவில் சேர்த்துக்கலாம். இந்த சூடான எண்ணெய் சேர்க்கும் போது அந்த மிளகாத்தூளோட வாசனை, பூண்டோட வாசனைலாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி எண்ணெய் சேர்க்கும்போது தட்டை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த சூடான எண்ணெய் ஊற்றிட்டு மாவை நல்லா கொஞ்சம் லைட்டாக பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கும், வெள்ளமாக கலந்து விட்டுக்கோங்க. பருப்பு வந்து இந்த மாவில் எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகணும், அது மாதிரி நல்லா கலந்துக்கோங்க.
இந்த மாதிரி இருக்கணும். நல்லா புட்டு மாவு மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா பருப்பு எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். இதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா புட்டு மாவு மாதிரி இருக்குது. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி பிசைஞ்சால் போதும். இந்த அளவுக்கு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி இருக்கணும். இப்போது கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு உருட்டினா போதும். சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டு உள்ளங்கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு உள்ளங்கையில் வச்சு தட்டினா போதும். இது தட்டுறதுக்காக உங்களுக்கு வாழை இலை, பட்டர் ஷீட்டு, இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேப்பர் எதுவுமே தேவையில்லை. உள்ளங்கையில் வச்சு நீங்கள் தட்டினாவே ஈஸியாக வந்துடும். ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு தட்டணும். இதே மாதிரி எல்லாத்தையுமே தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி இது தட்டுறது. உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். எல்லாமே ஒரே ஈவனாக ஒரே ஷேப்பில் இருக்கும் நமக்கு. மொதல் ஈடு போடுறதுக்கு மட்டும் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. மொதல் ஈடு வந்து தட்டியாச்சு. இப்போ வந்து இது எண்ணெயில் போட்டு பொரிக்கிற கேப்பில் ரெண்டாவது ஈடு போடுறதுக்கு தட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா சிம்மில் வச்சுட்டு நம்ம தட்டி வச்சுருந்த தட்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்துட்டு அடுத்து சிம்லேயே வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கலாம். இது பொரியிற கேப்பில் நம்ம நெக்ஸ்ட் ஈடு போடுறதுக்கு தட்டி எடுத்துக்கலாம். இதை லைட்டாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா எல்லா இடமும் ஒரே மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகிடும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். கூடுமான அளவுக்கு நீங்கள் சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். எல்லாமே இதே மாதிரி தட்டி போட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் இந்த தட்டு வடை. அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா கலகலன்னு இருக்குது பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.